அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவும் பிரபஞ்சத்தில் நல்ல நல்ல சக்திகளின் ஆற்றல் நிறைந்த நாள். இன்றைக்கு ஒரு தேவதை நாளும் இருக்குது. அதே போல் கிருத்திகை, சஷ்டி இது அனைத்தும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான நாள். இன்று பார்த்திங்கன்னா புதன்கிழமை. புதன் அப்படின்னாலே புதனுக்குரிய ஒரு நாளாக இருக்குது. புதனுக்குரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5. இன்று நம்ம டேட்டு பார்த்தீங்கன்னா 5/3/2025. நான் காலையிலேயே சொல்லியிருப்பேன். அதாவது இன்று பார்த்தீங்கன்னா 5 முறை இந்த 5 வருது. இன்றைய நாளில் இந்த 5இன் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த 555 அப்படின்ற தெய்வதையுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று இந்த பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இருக்கும். நல்ல நல்ல தேவதைகளுடைய ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து இருக்கும். பர்டிகுலராக இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு தேவதையிடம் இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். பர்டிகுலராக பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தேவதை. இந்த நாளில் நீங்கள் கேட்கும்போது உடனடியான பலனை கொடுக்கக்கூடியது. இன்று இரவு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் எதுவும் சொல்லணும்னு நான் கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த தேவதையிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் 24 மணி நேரமும் உங்கள் கையில் பணம் புழக்கம் இருக்கணும். பண வரவு அதிகரிக்கணும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலியமாக பணம் வரணும். நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதில் வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இது போல் உங்களுக்கு ஏற்பட்டு அதன் மூலியமாகவும் பணம் உங்களை தேடி வரும். இந்த தேவதையிடம் நீங்கள் என்ன கேட்டாலும் பணம் சார்ந்த விஷயத்தை கேட்கும்போது நிச்சயமாக கொடுக்கும். இது அந்த தேவதையுடைய பெயர் என்ன, அந்த தேவதையிடம் நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் இந்த 5 அப்படின்ற நம்பரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் 5/3/2025 மாசி 21. ஃபஸ்ட்லேயும் 5 வருது, லாஸ்ட்லேயும் 5 வருது. இந்த 3ஐயும் 2ஐயும் கூட்டினீங்கன்னா 5. அதே போல் மாசி 21 2ஐயும் 1ஐயும் கூட்டினீங்கன்னா 3, மேலே ஒரு 2 இருக்குது, இதை கூட்டினீங்கன்னா 5 வரும். அதே போல் இன்றைக்கி புதன்கிழமை. புதன் அப்படின்னாலே புதன் பகவானுக்குரிய நாள். புதன் பகவானுக்குரிய அற்புதமான நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5. மொத்தத்தில் 5 முறை 5 வருது. சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ இந்த ஒரு தேவதை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இன்று இரவு உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிட்டீங்க, தூங்க போகிறீங்கன்னா அப்போ மட்டும் இந்த ஒரு அஃபர்மேஷனை இந்த ஒரு தேவதையிடம் சொல்லிவிட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக 24 மணி நேரத்தில் பணம் உங்களை தேடி வரும். முழுக்க முழுக்க அந்த தேவதையை நம்பி நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அமைதியாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும்.
உங்களுக்கு முன்னாடி அந்த தேவதை இருப்பதாக ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஒரு அஃபர்மேஷனை அந்த தேவதையை நீங்கள் மனசில் நினச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த பணத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு அஃபர்மேஷனை சொல்லுங்கள். 24 மணி நேரமும் பணம் வரணும், நல்ல பணப்புழக்கம் ஏற்படணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நீங்கள் 24 மணி நேரமும் பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் கேட்க வேண்டாம், அது மட்டும் தான் கிடைக்கும். இன்றைய நாளில் வருடம் முழுவதும் நல்ல ஒரு பண வரவு ஏற்படணும், பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் எங்கே படுக்க போகிறீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இதை நீங்கள் சொல்லுங்கள். Dear God, goddess, archangel Ariel, angel of abundance, I request you to bless me with divine money miracles today and forever. Thank you, thank you, thank you அப்படின்னு இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் 5 முறை சொல்லுங்கள். இதையே நம்ம தமிழில் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புள்ள கடவுளே, தேவதையான ஏரியல், மிகுதியான தேவதைகள், இன்றும் என்றும் தெய்வீக பண அற்புதங்களால் என்னை ஆசீர்வதிக்குமாறு நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி அப்படின்னு 5 முறை இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லிட்டு எப்போதும் போல் நீங்கள் தூங்க போயிடலாம். இதை பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக சொல்லலாம். மாதவிடாய் காலமாக இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் வீட்டில் வெளியில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை வந்து நைட் ஷிஃப்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே இரவு இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். முழுக்க முழுக்க இந்த தேவதையை நம்பிக்கையோடு நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடியும் வரும். நீங்கள் சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அந்த தேவதையிடம் கேட்டிருந்தீங்கன்னா அந்த பணமும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த தேவதை ஏற்படுத்தி கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையானது தான், அனைவராலும் செய்யக்கூடியது தான். இன்று இரவு நீங்கள் எப்பொழுது தூங்க போகிறீங்களோ அப்போ இந்த ஒரு அஃபர்மேஷனை சொல்லிட்டு தூங்குங்க, அவ்வளோதான். முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை இந்த தேவதை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.